இன்று மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல், குறிப்பாக அஸ்வெசும பயனாளர்களுக்கு வழங்கப்பட போகின்ற ஐயாயிரம் ரூபாய் பொதி, அது மாத்திரமல்லாது அஸ்வெசும ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு அஸ்வெசும சிஸ்டத்துக்கு எப்போது வரவு வைக்கப்பட போகிறது அப்படிங்கிற தகவல்கள் தரப்போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் இந்த மூன்று மாதங்களுக்குமான அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது சிஸ்டத்துக்கு வரும், எப்போது பேங்க்குக்கு வரும் அப்படிங்கிறத உறுதியாக ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே தினத்தில் சிஸ்டத்துக்கும் வந்துச்சு, அதே நேரம் பேங்க்லேயும் வந்துச்சு. அதே மாதிரி ஏப்ரல் மாதத்தில் எந்த மா எத்தனாம் தேதி வந்து அந்த கொடுப்பனவு கிடைக்க போகுது அப்படிங்கிற தகவல்களை தான் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த தகவல்களை நீங்கள் ஃபுல்லாகவே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதி அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வசதி குறைவாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அத்தியாவசிய உணவு பொதி ஒன்றை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டது. அது இந்த வர்த்தக அமைச்சு ஊடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பொதியை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு லங்கா சத்தோச மூலமாக வழங்குவதற்கு தீர்மானங்கள் எட்டப்பட்டிருக்கு. இது யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தில் புதுசாக விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க தானே, எட்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்து மூன்று பேர்ல இருந்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் பொதி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்பட போகிறதாம். குறிப்பாக இது வந்து நான்காம் மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் திகதிக்கு இடையில நீங்கள் என்ன செய்யலாம், லங்கா சதொச ஊடாக இந்த ஐயாயிரம் ரூபாய் பொதி அத்தியாவசிய தேவைகள், அதாவது உணவு பொருட்கள் அடங்கிய ஒரு பொதி, நீங்கள் அதை கடையில் வாங்குறதா இருந்தால் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஆனால் இதில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு மாத்திரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அந்த பொதியை கொடுக்க போகிறாங்க. சரி, இதை எப்படி நாங்கள் கண்டுகொள்கிறது, அதாவது எப்படி நாம் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத அறிந்து கொள்கிறது அப்படிங்கிற தகவல் இன்னும் வரலை. அது சம்மந்தப்பட்ட தகவல் வந்தால் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே எட்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று புதிய அஸ்வெசும விண்ணப்பதாரிகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொதி வந்து வழங்கப்பட போகிறது. சரி, இந்த அஸ்வெசும ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போ சிஸ்டத்தில் வரவு வைக்கப்பட போகுது அப்படின்னு சொன்னால் மூன்று, நான்கு, ஐந்து அல்லது ஆறாம் திகதிகளில் ஏப்ரல் மாதத்தில் இப்போ குறிப்பிட்ட இந்த திகதிகளில் அஸ்வெசும சிஸ்டத்துக்கு வரப்போகுது. சிஸ்டத்திலிருந்து எப்போ பேங்க்குக்கு வரப்போகுதுங்கிற தகவல் வந்து இன்னும் வெளிவரலை. எனவே சிஸ்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு குறிப்பாக ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளில் உங்களோட பேங்க்குக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போ பேங்க்குக்கு வரும், அஸ்வெசும சிஸ்டத்துக்கு வந்துட்டா அப்படிங்கிற தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளணுமாக இருந்தால் உடனடியாக என்ன பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதோட அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.